திருச்சியில் ஓடும் பேருந்தில் இருந்து இருக்கையோடு நடத்துனர் ரோட்டில் தூக்கி வீசப்பட்ட சம்பவம் வைரலாகும் புகைப்படங்கள். ஸ்ரீரங்கத்திலிருந்து திருச்சி கே கே நகர் நோக்கி நேற்று மதியம் அரசு நகர பேருந்து ஒன்று புறப்பட்டது. பேருந்தை பாஸ்கரன் என்பவர் ஓட்டினார். நடத்துனராக திருச்சி எடமலைப்பட்டி புதூரைச் சேர்ந்த முருகேசன் பணியாற்றினார். நேற்று பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்ட போது கலையரங்கம் தியேட்டரை பேருந்து கடந்து சென்றது. பேருந்தில் பயணிகளின் அதிகம் இல்லாததால் கடைசியில் இருந்து வலதுபுறத்தில் உள்ள மூன்றாவது இருக்கையில் நடத்துனர் முருகேசன் உட்கார்ந்திருந்தார். திருச்சி நகர பேருந்துகளில் நடத்துனருக்கு என்று தனி இருக்கை கிடையாது. அந்த பேருந்து கலையரங்கம் தியேட்டரை கடந்து பத்திரிகை அலுவலகம் அருகே வலதுபுறம் திரும்பியது. அப்போது நடத்துனர் முருகேசன் அமர்ந்திருந்த இருக்கை திடீரென உடைந்து படிக்கட்டு வழியாக ரோட்டில் வந்து விழுந்தது. இதில் உட்கார்ந்து இருந்த நடத்துனர் முருகேசன் தூக்கி வீசப்பட்டார். ரோட்டில் விழுந்ததில் முருகேசனுக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. பேருந்தில் இருந்த பயணிகள் கூச்சலிட்டதை தொடர்ந்து ஓட்டுநர் பேருந்தை நிறுத்தி இறங்கி வந்து பார்த்தனர். காயமடைந்த நடத்துனர் முருகேசனை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் உடைந்து ரோட்டில் விழுந்து கிடந்த இருக்கையை தூக்கி பேருந்தில் வைத்துக் கொண்டு மீண்டும் பேருந்து புறப்பட்டுச் சென்றது. அரசு பேருந்தில் இருக்கை கழண்டு வெளியில் விழுந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இன்று காலை பத்து மணி முதல் அந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.